அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாம் பாடம் அறிவியல், அதாவது ஒளியியல் அப்படின்னு பகுதியிலிருந்து நம்ம இருக்கக்கூடிய வரி பை வரியாக வாசிச்சு அதில் இருக்கக்கூடிய பாசிபிள் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஒரு சில கமெண்ட்ஸை நான் ரிவ்யூ பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன். அதாவது பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. சார் நீங்கள் இதுக்கு முன்னால் போட்ட அந்த ஃபோர் சாய்ஸ் வச்சு போடுங்க, அதுதான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து டெஸ்ட் சீரியஸ் கொஸ்டின்ஸ்க்கு நான் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு எல்லாமே இது ஃபுல்லாக அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். Thank you for your valuable comments. அது போக இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் வந்து ஒரு முழுமையாகவே இல்லை உங்கள் சேனலு, ஃபுல்லாகவே ஒரு ஆர்டராகவே நீங்கள் போட மாட்டேங்கிங்க. திடீர்னு சயின்ஸ் போடுறீங்க, திடீர்னு சோசியல் போடுறீங்க, திடீர்னு தமிழ் போடுறீங்க, ஒரு ஆர்டராகவே போட மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. எனக்கே அந்த எண்ணம் இருந்துச்சு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் படிக்கும் போதே வந்து என்ன செய்வேன் அப்படின்னா, ஒரே சப்ஜெக்ட் எடுத்து படிக்க மாட்டேன். ஏன்னா ஒரே சப்ஜெக்ட் படிச்சா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்து அந்த ரெண்டு சப்ஜெக்ட் தான் படிக்கிறது தான் வந்து எனக்கு பிடிக்கும். நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேயே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அந்த கார்த்திகேயன் அப்படிங்கிற சகோதரர் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அப்படி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சார் நீங்கள் என்ன ஐடியா கொடுங்க சொல்லுங்கள் சார், அந்த ஐடியாவை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொன்னாப்புல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் ஃபஸ்ட்டு எங்களுக்கு தமிழ், அடுத்து சோசியல், அடுத்து சயின்ஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஏன்னா தமிழ் தான் வந்து அதிக மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. கண்டிப்பாக இப்போ நான் அதே போல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் என்னால் ஃபாலோ பண்ண முடியாட்டியும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எது வந்து அடாப்டாக இருக்குமோ, எது எல்லாருக்கும் கன்வீனியன்ட்டாக இருக்குமோ அதை போல் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் நான் இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ வந்து ஆக்சுவலாக நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் மூணாம் பருவத்துக்கு நம்ம தமிழ் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம இரண்டாம் பருவம் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. அப்புறம் நான் தமிழ் வீடியோஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன அவங்க உங்களுக்கு சயின்ஸ் சோசியல் வீடியோஸ் வேணா நான் போடுறேன். இல்லை நான் ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்து அதுக்கப்புறம் கூட நான் பண்ணிக்கலாம். தொடர்ச்சி நம்ம சேனலில் பார்த்துவாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் அறிவியல் பாடத்தில் ஒளியியல் அப்படின்னு சொல்கிற பகுதியிலேருந்து நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. ஒளியியல் என்பது ஒரு ஆற்றல். ஒளி அலை வடிவில் பரவுகிறது. ஒளி செல்லும் பாதை ஒளிக்கதிர். ஒளிக்கதிர்களின் தொகுப்பு ஒளிக்கற்றை. ஒளியை வெளியிடும் பொருள் ஒளி மூலங்கள். சில ஒளி மூலங்கள் தங்களுடைய சுய ஒளியை வெளியிடுகின்றன. இவை ஒளிரும் பொருட்கள். ஒளிரும் பொருள்களுக்கு எடுத்துக்காட்டு சூரியன். ஒளி எப்பொழுதும் நேர்கோட்டில் செல்கிறது. ஒளியின் திசைவேகம் மூணு இன்ட்டு பத்து அடுக்கு எட்டு மீட்டர் பெர் வினாடி. அந்த இன்வர்ஸ் வந்து மேலே வரணும், பெர் வினாடி. கண்ணறு ஒளியில் ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் கொண்டிருக்கும். ஒளிக்கதிரின் பாதையில் ஏற்படும் விலகல் ஒளி விலகல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒளி விலகலின் இரண்டாம் விதியை ஸ்னேல் விதி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஒளியானது அலைவடிவில் செல்வதால் அது அலைநீளம் மற்றும் அதோட அதிர்வெண் வந்து ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும்.
வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகத்திற்கும் மற்றோர் ஊடகத்தில் ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவ ஒளி விலகல் எண் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒளி மூலமானது ஒரே ஒரு நிறத்தை கொண்ட ஒளியை வெளியிடுமானால் அது ஒற்றை நிற ஒளி மூலம் எனப்படும். கூட்டொளி மூலத்திற்கு எடுத்துக்காட்டு பாதரச ஆவி விளக்கு. நிறங்களின் தொகுப்பானது நிறமாலை என்று அழைக்கப்படுகிறது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. ஒளியின் திசைவேகம் C equal to V lambda என்ற சமன்பாட்டின் மூலம் தொடர்பு படுத்தப்படுகிறது. ஒளியின் திசைவேகம் அடர்வு குறைந்த ஊடகத்தில் அதிகமாக இருக்கும், அடர்வு மிகுந்த ஊடகத்தில் குறைவாக இருக்கும். ஒரு ஒளிக்கதிரானது அடர்வு மிக ஊடகத்திலிருந்து அடர்வு குறைந்த ஊடகத்திற்கு செல்லும் போது விலகு கதிர் செங்குத்து கோட்டை விட்டு விலகிச் செல்லும். ஒளிக்கதிர்வு அடர்வு குறைந்த ஊடகத்திலிருந்து அடர்வு மிக ஊடகத்திற்கு செல்லும் போது செங்குத்து கோட்டை நோக்கி செல்லும். விலகு கோணமானது ஊடகத்தின் ஒளிவிலகல் எண்ணை சார்ந்து அமையும். ஒரு ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளிக்கதிரின் அலைநீளத்தை சார்ந்தது என அறியலாம். ஒளி சிதறலின் வகைகள் ரெண்டு. சிதறல் அடையும் ஒளி கற்றையின் தொடக்க மற்றும் இறுதி ஆற்றல்கள் சமமாக இருப்பின் மீட்சி சிதறல் எனப்படும். சிதறல் உண்டாக்கும் துகளின் தன்மை மற்றும் அளவை பொறுத்து சிதறலை வகைப்படுத்தலாம். சூரியனிலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் வளிமண்டலத்தில் உள்ள வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் சிதறடிக்கப்படுவதை ராலே ஒளி சிதறல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ராலே சிதறல் விதிப்படி ஒரு ஒளிக்கதிர் சிதறலடையும் அளவானது அதன் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அதாவது நான்மடிக்கு எதிர்த்தகவு, இதுல எதுனாலும் கேட்கலாம், எதிர்த்தகவா நேர்த்தகவா அப்படின்னு கூட கேட்கலாம், நீங்க பார்த்துக்கோங்க. குறைந்த அலைநீளம் கொண்ட நிறமானது அதிக அலைநீளம் கொண்ட நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைகிறது. மீ ஒளி சிதறல் மீட்சி சிதறல் வகையை சார்ந்தது. மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க மீ சிதறல் காரணமாக அமைகிறது. மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை கூழ்மம் என்கிறோம். பால், புகை, ஐஸ்கிரீம், கலங்கலான நீர் ஆகியவை கூழ்மத்திற்கு எடுத்துக்காட்டு. ஒரு கூழ்ம கரைசலில் உள்ள கூழ்மத் துகளால் ஒளிக்கதிர்கள் சிதறடிக்கப்படுகின்ற நிகழ்வை டிண்டால் ஒளி சிதறல் அப்படின்னு நம்ம சொல்றோம். படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகளை ராலே வரிகள். புதிய அதிர்வெண்களை கொண்ட நிறமாலை வரிகள் ராமன் வரிகள். படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் ஸ்டோக் வரிகள். படுகதிரின் அதிர்வெண்ணை விட அதிகமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ஆன்டிஸ்டோக் வரிகள். பாருங்க எத்தனை வரிகள் இருக்கு, கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. இரு பரப்புகளுக்கு இடைப்பட்ட ஒளிபுகும் தன்மை கொண்ட ஊடகம் லென்ஸ். லென்ஸ் வகைகள் இரண்டு.
குவி லென்ஸ் இருபுற குவி லென்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. குழி லென்ஸ் இருபுற குழி லென்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. குவி லென்ஸ் மையத்தில் தடுத்தும் ஓரங்களில் மெலிந்தும் காணப்படும். குழி லென்ஸ் மையத்தில் மெலிந்தும் ஓரங்களில் தடித்தும் காணப்படும். விரிக்கும் லென்ஸ் என்பது குழி லென்ஸ், குவிக்கும் லென்ஸ் என்பது குவி லென்ஸ். ஓர் இருபுற குவி லென்ஸின் ஒரு பரப்பு சமதள பரப்பாக அமைந்திருந்தால் அது தட்ட குவிலென்ஸ் எனப்படும். ஓர் இருபுற குழி லென்ஸின் ஒரு பரப்பு சமதள பரப்பாக அமைந்திருந்தால் அது தட்ட குழி லென்ஸ் எனப்படும். ஒளிக்கதிரானது ஒரு குவிலென்ஸ் அல்லது குழி லென்ஸின் ஒளியியல் மையத்தின் வழியாக செல்லும் போது விலகலடையாமல் அதே பாதையில் செல்கிறது. முதன்மை அச்சுக்கு இணையாக வரும் ஒளிக்கதிர்கள் குவிலென்ஸின் மீது படும்போது முதன்மை குவியத்தில் குவிக்கப்படும். பொருள் ஈரில்லா தொலைவில் வைக்கப்படும் போது முதன்மை குவியத்தில் குவிக்கப்படும் மெய்ப்பிம்பம் உருவாக்கப்படுகிறது. பிம்பத்தின் அளவு பொருளின் அளவை விட பல மடங்கு சிறியதாக இருக்கும். பொருளானது வளைவு மையத்திற்கு அப்பால் வைக்கப்படும் போது சிறிய தலைகீழான மெய்ப்பிம்பமானது லென்ஸின் மறுபுறம் வளைவு மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் இடையே தோன்றுகிறது. பொருளொன்று குவி லென்ஸின் வளைவு மையத்திற்கும் முக்கிய குவியத்திற்கும் இடையே வைக்கப்படும் போது அளவில் பெரிய தலைகீழான மெய்ப்பிம்பம் லென்ஸின் மறுபுறத்தில் வளைவு மையத்திற்கு அப்பால் உருவாகிறது. பொருளொன்று குவிலென்ஸின் முதன்மை குவியத்தில் வைக்கப்படும் போது அளவில் பெரிய தலைகீழான மெய்ப்பிம்பம் ஈரில்லா தொலைவில் உருவாக்கப்பட்டது. பொருளொன்று குவிலென்ஸின் முதன்மை குவியத்திற்கும் ஒளியியல் மையத்திற்கும் இடையே வைக்கப்படும் போது அளவில் பெரிய நேரான மாயப்பிம்பத்தை பொருளிருக்கும் அதே பக்கத்தில் உருவாகிறது. குவிலென்ஸ் தூர பார்வை என்ற பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுகின்றன. ஒளிப்பட கருவியில் பயன்படுவது குவிலென்ஸ். குவிலென்ஸ் உருப்பெருக்கம் கண்ணாடிகளாக பயன்படுகின்றன. பொருள் ஒன்று குழி லென்ஸின் முன்பாக ஈரில்லாத தொலைவில் வைக்கப்படும் போது நேரான மிக சிறிய மாயப்பிம்பம் குழி லென்ஸின் முதன்மை குவியத்தில் உருவாக்கப்படுகிறது. லென்ஸிற்கும் பொருளுக்கும் இடையே உள்ள தொலைவு குறையும் போது பிம்பத்திற்கும் லென்ஸிற்கும் இடையே உள்ள தொலைவு குறைகிறது. மேலும் பிம்பத்தின் அளவு அதிகரிக்கிறது. குழி லென்ஸ் கலீலியோ தொலைநோக்கியில் கண்ணருகு லென்ஸாக பயன்படுகின்றன. கிட்டப்பார்வை என்னும் பார்வை குறைபாட்டை சரி செய்ய குழி லென்ஸ் பயன்படுகின்றன. லென்ஸ் சமன்பாடு வந்து one by F equal to one by V minus one by U. லென்ஸுகளின் கதிர் வரைபடங்களில் பல்வேறு தொலைவுகளை அளவிடுவதற்கு கார்ட்டீசியன் குறியீடு மரபு பயன்படுத்தப்படுகிறது.
கார்ட்டீசியன் குறியீட்டு மரபில் பொருள் எப்பொழுதும் லென்ஸிற்கு இடப்பக்கம் வைக்கப்பட வேண்டும். அனைத்து தொலைவுகளும் ஒளியியல் மையத்திலிருந்து அளக்கப்பட வேண்டும். படுகதிரின் திசையில் மேற்கொள்ளப்படும் அளவீடுகளை நேர்க்குறியாக கொள்ள வேண்டும். படுகதிரின் திசைக்கு எதிர் திசையில் மேற்கொள்ளப்படும் அளவீடுகளை எதிர்க்குறியாக கொள்ள வேண்டும். முதன்மை அச்சுக்கு செங்குத்தாக மேல்நோக்கி அளக்கப்படும் அளவுகளை நேர்க்குறியாக கொள்ள வேண்டும். பிம்பத்தின் உயரத்திற்கு பொருளின் உயரத்திற்கும் இடையே உள்ள தகவு உருப்பெருக்கம். உருப்பெருக்கம் எம் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. உருப்பெருக்கத்தின் மதிப்பு ஒன்னை விட அதிகமாக இருந்தால் பொருளை விட பெரிய பிம்பமும், ஒன்னை விட குறைவாக இருந்தால் பொருளை விட சிறிய பிம்பமும் கிடைக்கும். ஒளி புகும் ஊடகங்கள் வேறுபட்ட ஒளிவிலகல் எண்களை கொண்டவை. குவி லென்ஸ் பெரும்பாலும் மெய்ப்பிம்பங்களை தோற்றுவிக்கும். குழி லென்ஸ் மாய பிம்பங்களை தோற்றுவிக்கும். லென்ஸ் ஒன்று தன் மீது விழும் ஒளிக்கதிர்களை குவிக்கும் அல்லது விரிக்கும் அளவு லென்ஸின் திறன் எனப்படுகிறது. லென்ஸின் திறன் என்பது எண்ணளவில் அந்த லென்ஸின் குவிய தொலைவில் தலைகீழ் மதிப்பிற்கு சமம். லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு டயாப்டர். டி என்ற எழுத்தால் டயாப்டர் குறிக்கப்படுகிறது. லென்ஸின் குவிய தொலைவு அலகு மீட்டர். ஒரு டயாப்டர் என்பது ஒரு மீட்டர் குவிய தொலைவு கொண்ட லென்ஸின் திறன் ஆகும். குறியீட்டு மரபின்படி குவி லென்ஸின் திறன் நேர்த்தியாகவும் குழி லென்ஸின் திறன் எதிர்க்குறியாகவும் கொள்ளப்படுகிறது. கண் விழியின் விட்டம் ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர். கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாப்பது ஸ்க்லீரா. விழிக்கோளத்தின் முன் பகுதியில் காணப்படுவது கார்னியா. கண்ணில் ஒளிவிலகல் நடைபெறும் பகுதி கார்னியா. கண்ணின் நிறமுடிய பகுதி ஐரிஸ். ஐரிஸின் மையப்பகுதி கண்பாவை. பொருளிலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் கண்பாவையின் வழியாகவே விழித்திரையை அடைகின்றன. விழிக்கோளத்தில் பின்புற உட்பரப்பு ரெட்டினா. விழி லென்ஸானது சிலிரிய தசைகளால் தாங்கப்பட்டுள்ளது. விழி லென்ஸ் இயற்கையில் அமைந்த குவி லென்ஸாக செயல்படுகிறது. அருகில் உள்ள மற்றும் தொலைவில் உள்ள பொருளை தெளிவாக காண்பதற்கு ஏற்ப விழி லென்ஸ் தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளும் தன்மை விழி ஏற்புமை திறன் ஆகும். விழி லென்ஸ் தன்னுடைய குவிய தொலைவை மாற்றியமைப்பதற்கு சிலிரிய தசைகள் உதவுகிறது. விழி லென்ஸானது நெகிழும் தன்மை கொண்ட ஜெல்லி போன்ற பொருளால் ஆனது. இரு அடுத்தடுத்த ஒளி துடிப்புகளுக்கு இடைப்பட்ட கால இடைவேளை ஒன்று பை பதினாறு வினாடியை விட குறைவாக இருந்தால் மனித கண்களால் அவற்றை தனித்தனியாக வேறுபடுத்தி அறிய இயலாது. இது பார்வை நீட்டிப்பு எனப்படும். மனித கண்ணிற்கு அண்மை புள்ளி பொதுவாக இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் என்ற அளவில் இருக்கும்.
கிட்டப்பார்வை என்னும் குறைபாட்டை மயோபியா என்று அழைக்கிறோம். தூரப்பார்வை என்னும் குறைபாட்டை ஹைப்பர் மெட்ரோபியா என்று அழைக்கிறார்கள். விழிக்கோளம் சிறிது நீண்டு விடுவதால் ஏற்படும் ஏற்படுவது மயோபியா. விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படும் அது ஹைபர் மெட்ரோபியா. சாரி, கொஞ்சம் ஃபான்சிஸ் இதுவாக இருக்கு. விழி ஏற்புமைத்திறன் குறைபாடு வயது முதிர்வு தூரப்பார்வை என்று அழைக்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் கிட்டப்பார்வை மற்றும் தூரப்பார்வை ஆகிய குறைபாடுகளை இரு குவிய லென்ஸ்கள் மூலம் சரி செய்யலாம். விழி ஏற்புத்திறன் குறைபாடு பிரஸ்பயோபியா, பார்வை சிதறல் குறைபாடு அஸ்டிக்மேட்டிசம். பார்வை சிதறல் குறைபாடு உடைய கண்களால் இணையான மற்றும் கிடைமட்ட கோடுகளை தெளிவாக காண இயலாது. பார்வை சிதறல் குறைபாட்டை சரி செய்ய உருளை லென்ஸ் பயன்படுகிறது. நுண்ணோக்கி என்பவை மிக நுண்ணிய பொருட்களை காண உதவும் ஒளியியல் கருவியாகும். குறைந்த குவிய தொலைவு கொண்ட குவிலென்ஸ் ஆனது எளிய நுண்ணோக்கியாக செயல்படுகிறது. தடய அறிவியல் துறையில் கைரேகைகளை பகுத்தறிய பயன்படுகிறது எளிய நுண்ணோக்கி. கூட்டு நுண்ணோக்கியில் உருப்பெருக்கத்தை அதிகரிப்பதற்காக இரண்டு குவிலென்ஸ் பயன்படுகின்றன. கூட்டு நுண்ணோக்கியின் உருபெருக்க திறனானது எளிய நுண்ணோக்கியின் ஒரு உருபெருக்க திறனை காட்டிலும் ஐம்பது முதல் இருநூறு மடங்கு வரை அதிகமாக இருக்கும். நகரும் நுண்ணோக்கி ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர் என்ற அளவிலான மிக சிறிய தொலைவுகளை மிக துல்லியமாக அளந்தறியக்கூடிய மிக சிறந்த கருவியாகும். நகரும் நுண்ணோக்கி பெர்னியர் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. தொலைவில் உள்ள பொருட்களை காண உதவும் ஒளியியல் கருவிகள் தொலை நுண்ணோ தொலைநோக்கி. ஜோஹன் லிப்ரேஷ் என்பவரால் முதல் முதலில் தொலைநோக்கி உருவாக்கப்பட்டது, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு. கலீலியோ தொலைநோக்கி மூலம் வியாழன் கோளையும் சனி கோளையும் சுற்றியுள்ள வளையங்களையும் ஆராய்ந்தார். கெப்லர் என்ற இயற்பியலாளர் ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னாம் ஆண்டு ஒரு தொலைநோக்கியை உருவாக்கினார். ஒளியியல் பண்புகளை அடிப்படையாக கொண்டு தொலைநோக்கிகள் வகை இரண்டு ஆகும். ஒளி விலகல் தொலைநோக்கிகளில் லென்சுகள் பயன்படுகின்றன. ஒளி எதிரொளிப்பு தொலைநோக்கிகளில் கோளக ஆடிகள் பயன்படுகின்றன. தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. தென் இதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you so much. Thank you.